என்னுடைய கேள்வி என்னன்னா, நம்ம ஜமாத் சார்பாக ஒரு புத்தகம் வெளியிட்டோம், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய வளர்ச்சி அப்படின்னு. இதுல வந்து மற்ற அமைப்பிலிருந்து பிரிஞ்சு வந்த நிலைகளை பற்றி எழுதியிருந்தோம். அதுல என்ன அப்படின்னா, அவங்க வந்து தவறு செய்யறாங்க, நம்ம பிரிஞ்சு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இதை மற்ற மக்கள் படிக்கும் பொழுது இது வந்து அவர்களை பத்தி புறம் பேசுவது போல இருக்கும், அந்த மாதிரி ஒரு கருத்து நிலவுது. அதே போல பிற அமைப்பினுடைய தலைவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு குர்ஆன் ஹதீஸுக்கு முரணாக இருந்தால் அதை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மேடையில சொல்றோம், இது வந்து ஒரு புறமாக செயல்படுறதா இருக்குது, அதை வந்து அந்த தலைவர்களிடத்துல நேரடியாக நீங்க வைக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கருத்து நிலவுது. இதனுடைய கருத்தை வந்து நீங்க ஆதாரத்தோடு விளக்கணும்.
அதாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மேடையில் போட்டுக்கிட்டு பிற இயக்கங்கள் செய்கிற தவறுகளை எல்லாம் நீங்கள் விமர்சனம் செய்கிறீங்க, அது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது தனி நபர் செய்கிறாங்கல்ல தப்பு, அவங்கள விமர்சிக்கக்கூடாது. ஏன்? தனி நபருடைய விஷயம், அவர்கிட்ட போய் சொல்லி ஏப்பா அந்த மாதிரிலாம் செய்கிற, அது ஒரு விஷயம். ஒரு சமூகத்தில் அவர்களை மக்கள் பார்த்து பின்பற்ற இடத்துல இருக்காங்கன்னு வைங்க, அவங்க தப்பு செய்யும் பொழுது நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் அதே மாதிரி இன்னும் 10 பேர் செய்வான். ரெண்டு விதமாக நீ கவனிக்கணும். தவறு செய்கிறவர்களை ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக இருந்து கொண்டு அந்த தலைமைத்துவத்தை கொண்டு ஒரு தவறு செய்கிறாருன்னு சொன்னால், அப்போ மேடையில் போட்டு சொன்னா தானே மக்கள் வந்து அதை வந்து உதாரணமாக எடுத்துக்கிறீங்களேன், ஃபித்ராண்டு வசூல் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த ஃபித்ராங்கிறது எதுக்கு சேர்ந்தது? ஏழை மக்களுக்கு பெருநாளை கொடுக்கணும். ஒரு இயக்கம் வந்து ஃபித்ராண்டு வசூல் பண்ணி மக்களுக்கு கொடுக்காம தின்றுச்சுன்னு வைங்க, இதை நான் வந்து ஏன் வீட்டு விஷயம் சும்மா உட்காந்துருக்க முடியுமா? மேடையை போடணும், இந்த மாதிரி ஃபித்ரா வசூல் பண்ணி கொடுக்கல, இந்த மாதிரி மக்கள்கிட்ட நீங்கள் கொடுக்காதீங்கன்னு எச்சரிக்கணுமா இல்லையா? நீங்கள் நம்பி அந்த ரூபாயை கொடுத்து ஏழை மக்களுக்கு போகலைன்னு சொன்னால் ஏழை மக்களை பாதிக்குமா இல்லையா? மற்றவர்களை பாதிக்கும்னா புறம் பேசுகிற கூடும் தானே. மற்றவர்களை பாதிக்காத வரைக்கும் தான் புறம் பேசக்கூடாது. மற்றவர்களை பாதிக்கிற ஒரு செயலாக இருக்குமையானால் புறம் பேசுறது மார்க்கத்தில் அனுமதி இருக்கா இல்லையா? இப்போ உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு பையனுக்கு கட்டி கொடுக்க போறீங்க. அந்த பையன் எனக்கு ஃப்ரெண்டு, எனக்கு நல்லா தெரியும், அவன் ஒரு குடிகார பையன் எனக்கு தெரியும்னு வச்சுக்கிறீங்களா. என்கிட்ட வந்து நீ கேட்குறீங்க இந்த பையன் எப்படின்னு, நான் என்ன செய்யணும்? அவன் புறமெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு சூப்பர் நல்ல பையன் சொல்ல முடியுமா? நல்ல பையன் சொன்னால் உங்கள் பொண்ணுடைய வாழ்க்கை நாசமாக போயிருமே. இப்போ இன்னொருத்தர் பாதிப்பார்னா புறம் பேசணும், நல்லா விளங்கிக்கிறணும். பாதிக்காத விஷயத்துக்கு தான் புறம் பேசக்கூடாது. இவன் அந்த பையன் சரியில்லைங்க, குடிகாரன் பொண்ணுக்குன்னு கொடுத்துறாதே நான் சொல்லணுமா இல்லையா? நான் இவனை பார்க்குறேன், இந்த பொண்ணை பார்க்குறதா? அப்போ இவனால் அந்த இன்னொரு ஆள் பாதிக்கப்படுவார்னு சொன்னால் மேடை போட்டு பேச மாட்டேன், அவற்றை நான் சொல்லுவேன். எந்த அளவுக்கு பாதிப்போ அந்த அளவுக்கு நான் சொல்லுவேன். நீங்கள் ஒரு கடை வச்சிருக்கிறீங்க, ஒரு ஃப்ராடு ஆளை கொண்டு போய் கேஷியராக போட போறீங்க, என்கிட்ட கருத்து கேட்குறீங்க, அந்த ஆளை பற்றி எனக்கு தெரியும் சில விஷயங்கள், நான் என்ன சொல்லணும்? அம்மாடி கேஸில் உட்கார வச்சிடாதீங்க, கடையை காலி பண்ணிட்டு போயிடுவான் சொல்லணுமா இல்லையா? இது புறமா?
இது புறம் கிடையாது. இதெல்லாம் அது மாதிரி அறிவிப்பாளர்களை குறை சொல்கிறோமே, அந்த அறிவிப்பாளர் பொய்யரு, இந்த அறிவிப்பாளர் பொய்யர்னு, அது ஏன் சொல்கிறோம்? அதை விமர்சிக்காட்டி பொய்யான ஹதீஸ்லாம் மார்க்கமாகி போயிடும், நம்மளை பாதிக்கும். அப்போ எந்தெந்த அளவுக்கு பாதிப்பு வருமோ அந்தந்த அளவுக்கு தான் பொது மேடையில் சொல்ல வேண்டும். இதெல்லாம் நானா விட்டு அடிக்கிறேன்னு நினைக்காதீங்க, மார்க்கத்தில் அப்படி இருக்குது. எப்படி இருக்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு ஆளை ஜக்காத்து வசூலிக்க அனுப்புனாங்க. அவர் ஜக்காத்து வசூலித்து வந்து ரசூல்லாட்ட அந்த பொருளை கொடுக்குறாரு. கொடுக்கும்போது எப்படி கொடுக்குறாருன்னு கேட்டால், இது ஜக்காத்து, இது எனக்கு தந்ததுங்கிறாரு. போன இடத்துல இவருக்கு ஏதோ கொஞ்சம் கூட குறை கொடுத்துருக்குறாங்க. ஜக்காத்து வசூலிக்க போனார்ல, ஜக்காத்தையும் கொடுத்துட்டு இவருக்குன்னு சொல்லி கொஞ்சம் ஏதோ கொடுத்துருக்குறாங்க. அவர் ஒழிக்க தெரியாம என்ன செய்யறாரு, வந்து ரசூல்லாட்ட வந்து இது ஹாதா லக்கும் ஹாதா உகுதி அலி, இது வந்து உங்களுக்கு உள்ள ஜக்காத்து, இது எனக்குன்னு தந்தாங்கன்னு தனியாக ஒதுக்குறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்ணாங்க, இல்லைப்பா உனக்குன்னா அப்படி இல்லை, நான் அனுப்புன வேலைக்கு தானே வந்துச்சு, அதுவும் ஜக்காத்தெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அப்படி சொல்லலை. உடனே இதை சொன்ன உடனே அப்படி முகமெல்லாம் செவந்து போய் கூப்பிடு மக்களையெல்லாம் அப்படின்ட்டாங்க. மக்களையெல்லாம் கூப்பிட்டு மெம்பரில் ஏறி மக்களை கூட்டி வச்சுக்கிட்டு, நாம் ஒருவரை ஜக்காத்து வசூலிப்பதற்காக அனுப்புகிறோம், அவர் வசூலித்துட்டு வர்றாரு, வந்து இது எனக்கு தந்தது, இது உங்களுக்கு தந்தது என்கிறார். அவர் வாப்பா வீட்டில் இருந்தால் அதை கொடுத்திருப்பார்களா? ஹல்லா ஜலசஃபி பைத்தி உம்மிகி, அவர் உம்மா வீட்டில் உட்கார்ந்துருந்தா கொண்டாந்து கொடுத்துருப்பாங்களா? நான் அனுப்புன வேலைக்கு தானே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அதை எச்சரிக்கிறாங்க. இவர் மனுஷன் தானே செஞ்சாரு, ஏன் அதை சொன்னாங்க? இந்த நோய் எல்லாத்தையும் இருக்குது, ஒரு வேலைக்கு அனுப்புனா அந்த அதுக்குன்னு கொடுக்கக்கூடிய அந்த காசு வேற வேற இவருக்குன்னு கொடுத்தாலும் இவருக்கு சேர்ந்தது அல்லது. ஜக்காத்தில் ஏதோ சலுகை காட்டுவார் அப்படின்னு கூட அவங்க கொடுத்துருக்கலாம். 100 ஒட்டகத்தை 50 ஒட்டகம்னு கணக்கு எழுதுவார் நினச்சி கூட அவங்க கொடுத்துருக்கலாம். அதனால வந்து இது ஜக்காத்தில் சேர்க்கணும்னு சேர்த்துப்புட்டு மக்கள்கிட்ட அவர் அடையாளம் காட்டுறாங்க. இவர் போய் என்ன செய்யறாரு, எனக்கு உள்ளது ஒதுக்கி கொள்றாரு, இவருக்கு நான் மாமா மச்சான் அவன் கொடுக்கறதுக்கு, உனக்கே அவன் தர்றான், உன் வீட்டில் இருந்தா தந்திருப்பானா அப்படின்னு எச்சரிக்கை பண்றாங்க. இதுதான் தவ்ஹீத்_ஜமாஅத் பார்க்குது. தவ்ஹீத்_ஜமாஅத் என்ன பண்ணுது, ஒருத்தர் வசூல் பண்றாரு, ஃப்ராட் பண்றாருன்னா மக்கள்கிட்ட சொல்லாம யார்கிட்ட சொல்றது? இப்ப உங்க பணத்துக்கு நீங்க ஏமாந்துடக்கூடாதுன்னு நாங்கள் சொல்ற கடமை இருக்கா இல்லையா? அந்த மாதிரி வந்து மேடையில் சொல்வது தப்பு கிடையாது. எதை சொல்லணும்? நம்மை பாதிக்கிற விஷயத்தை சொல்லணும். என்ன பாதிக்கிற விஷயம்? ஒட்டுமொத்த மக்களையும் பாதிக்கக்கூடிய வகையில் ஏதாவது இருந்தால் அதை சொல்லணும். அவருடைய பர்சனல், அவருக்கும் ஒரு பொண்டாட்டிக்கு சண்டைன்னு வைங்க, இதை நம்ம மேடையில் பேசக்கூடாது. நம்ம மேடையில் வந்துக்கிட்டு இந்த தலைவர் இருக்கிறாரே அவருக்கும் பொண்டாட்டிக்கு பயங்கரமான சண்டை நடந்துச்சு திட்டிக்கிட்டாங்கன்னு நான் சொல்லலாமா? இது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம். அவருக்கும் பொண்டாட்டிக்கும் உள்ள அதையே நாங்கள் பேசணும், அதை பேசல. உங்கள்கிட்ட வசூல் பண்ற விஷயத்துக்கு நாங்கள் பேசுறோம், உங்களுக்கு தலைமை தாங்கிற விஷயத்துக்கு பேசுறோம். அப்ப பேசுற விஷயங்கள் என்னன்னு பார்க்கணும்னு கேட்டா, ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பேசக்கூடாது. நாங்கள் பேசுனது கிடையாது. அதே நேரத்தில் வக்ஃபு போர்டில் பணத்தை எடுத்துட்டாங்கன்னா யார்கிட்ட போய் நாங்கள் சொல்றது? உங்கள்ட்டானே சொல்லணும், அதானே சொல்லணும். பள்ளிவாசல் கூட நடந்து போச்சு, பள்ளிவாசலில் சொல்லி கேட்க மாட்டேங்கிறாங்க, மேடை போட்டு தான் பேசணும். அப்பதான் நாளைக்கு நீங்கள் நிர்வாகத்தை மாற்றுவீங்க.
மக்கள் பிரச்சனை ஆக்குனா தானே நிர்வாகம் மாறும். அப்போ அந்த மாதிரி விஷயத்தை கூட பேசக்கூடாது. அப்போ நமக்குள்ள வச்சுக்கணுமா? அப்போ ஊழல் பண்ணுறோம் பண்ணிக்கிட்டே இருக்கட்டுமா? அப்போ அவன் 1 லட்சம் திருடணும் 5 லட்சம் திருடுறதுக்கு வழி விட்டுறணுமா? அப்போ எதுக்கு இது? நீங்கள் என்ன பார்க்கணும்? இந்த மேடையில் பேசுறது புறம் பேசுறது என்பதை ஒன் சைடாக விளங்கி இருக்கிறீங்க. பயனற்ற விஷயங்களை பேசக்கூடாது. மக்களுக்கு யாரால் கேடு அபூஜைகளை பற்றி கூட பேசிக்கிட்டு இருக்கோம். செத்து போயிட்டான், எவ்வளோ காலம் ஆச்சு, அவனை பற்றி பேசுகிறோம். ஃபிரௌனை பற்றி பேசுகிறோம், அதுவும் புறம்தான். ஏன் பேசுகிறோம்? அந்த மாதிரி கொள்கை நமக்கு வந்துடக்கூடாது என்பதற்காக பேசுகிறோம். அப்போ அந்த மாதிரி மார்க்கத்தில் இருந்து கொண்டு இது மாதிரி பேசக்கூடாதுங்கிறதெல்லாம் தப்பான ஒரு விஷயம். அதே நேரத்தில் இப்படி சொல்லக்கூடிய எல்லாரும் நம்மளை பற்றி பேசுகிறாங்க. அது ஒரு நீங்கள் கவனிக்கிறேன். இப்படி சொல்லக்கூடிய எல்லாரும் நாங்கள் ஆதாரத்தோட உண்மையை பேசுகிறோம், அவங்க பொய்களை அது மாதிரி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் நீங்கள் என்ன செய்யணும், கவனத்தில் வச்சுக்கணும்.